வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். கார்த்திகா வந்து பார்த்தீங்கன்னா சேரனை வந்து பார்த்து மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து வீட்டுக்கு வராங்க. நிலாவும் சோழனும் வந்து வீட்டில் இருக்காங்க. உடனே கார்த்திகா வந்து அதை பார்த்தா சோழன் வெளில போயிடுறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிலா போய் கேட்குறாங்க. இல்லை, நான் சேரன் மாமாவை பார்க்க வந்தேன், அண்ணன்லாம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்ப வேண்டா வெறுப்பாக கோவமாக பேசுகிறாங்க. உடனே கார்த்திகா வந்து எனக்கு புரியுது நிலா, உனக்கு நான் இங்கே வந்து அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டுன்றாங்க. உடனே நிலாவுக்கு வந்து அப்படிலாம் இல்லைங்க, என்ன இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சமாவது தோணுச்சா? நான் பல்லவனை வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க ஸ்டேஷனுக்கு, அவன் இன்னும் அந்த ட்ராமாலேருந்து வெளிலேயே வரலங்க, அவன் சின்ன பையன் தானேங்க, நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்கன்னா இது ஏதாவது நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நிலா, உனக்கு புரியல என் சூழ்நிலை, நான் என்ன செய்ய முடியும், நான் திரும்பவும் என் வீட்டுக்கு தானே வரணும், ஆனால் எனக்கு மாமாவையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் பேசுகிறாங்க. நிலா ரொம்ப கோவம் அடைஞ்சிடுறாங்க. என்னங்க நீங்கள் இப்போவும் இதே மாதிரி பேசுகிறீங்க, உங்களுக்கு எது வேணுங்கிறதுல ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக இருங்க, அதுக்கப்புறமா நீங்கள் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ திரும்ப நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, உங்கள் அப்பா அம்மா வந்தாங்கன்னா என்ன ஆகுறது? நல்ல வேளை இப்போ சேரன் அண்ணன் வீட்டில் இல்லை, எதுக்குங்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துறீங்க, நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுங்க, அதுக்கப்புறமா இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே சோழன் இது எல்லாத்தையுமே பார்த்து ஆஹா, நமக்கு நம்ம வீட்டுக்காக எவ்வளோ யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த நேற்று சோழன் போயிட்டு பேசிட்டு வந்த அந்த கான்ஸ்டபிள் கால் பண்ணி நிலா கிட்ட, என்னம்மா லைஃப்லாம் எப்படி போகுது, கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது, சோழன் ஏதாவது உன்னை ஏதாவது அடிக்கிறாரா மிரட்டுறாரா அப்படிலாம் சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறமா அப்புறம் ஏம்மா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நடிக்காதீங்கம்மா, நீங்கள் தான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களே, எங்களை போய் வெரிஃபை பண்ண சொல்லி எங்களுக்கு வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. ஐயோ சார், அது வந்து பார்த்தீங்கன்னா இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, என்னம்மா இப்போ தானம்மா கல்யாணம் பண்ணிட்டு போனீங்க, 2 மாதம் தானம்மா ஆகுது, அதுக்குள்ளே எப்படிம்மா நீங்கள் டிவோர்ஸ்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கேட்குறாங்க. இல்லை சார் அது வந்து அப்படின்னு இழுக்கிறாங்க. உடனே நிலா வந்து அந்த நேரம் பார்த்து சோழன் உள்ளே வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சோழன் வந்து இல்லை, அன்னைக்கு அந்த ஸ்டேஷனில் இருந்தார்ல, அவர் கால் பண்ணி நம்மளை விசாரிக்கிறாரு, ஏன் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். உடனே சோழன் வந்து சிரிச்சுக்கிட்டே அப்படியா ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாரு. சார் சொல்லுங்கள் சார். இல்லை சார், நாங்கள் அது வந்து எதுக்கு ஆயிடுச்சு, நிலா வீட்டில் தான் சார் பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதுக்காக தான் நாங்கள் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்காக போயிருந்தோம், மற்றபடி வேறு எதுவும் இல்லை சார், நானும் அவ்வளோ சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் போய் சொல்கிறாரு. நாங்கள் வந்து அதை இது வாபஸ் வாங்கிக்கிறோம் சார், நம்ம அதை கேன்சல் பண்ணிடுறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நிலா வந்து கோவமாயிடுறாங்க. எதுக்குங்க நீங்கள் அப்படி சொன்னீங்க? ஆமாங்க, இவர் அப்புறமா வந்து தேவையில்லாத இவர் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டா என்னங்க பண்ண முடியும், நம்ம ஆல்ரெடி எவ்வளோ பிரச்சனையில் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்கிறாங்க. நிலாவும் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.